ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு சொரக்காய் வடகறி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, ரசம்னு வச்சு வச்சு போர் அடிச்சு போகிற நமக்கு இந்த வடகறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாக இருக்கும். சாஃப்டான ஒரு வடகறி ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமாட்டு ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு காயப்பொடி சேர்த்துக்கலாங்க. காயப்பொடி சேர்த்துட்டு இதை உடனே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து கறியை விட்டுற வேண்டாம். வறுத்து எடுக்கும்போது இதோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். தீ வந்து நல்லா ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. இதை நல்லா இப்படி வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமாட்டு ஒரு நாலு தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி அதை இது கூட மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி இதை நல்லா வசக்கி விடுங்க. இதோட தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவு இது நல்லா வசங்கணும். தீயை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அது அந்த வத்துற கேப்பில் நம்ம இந்த ஒரு சொரக்காயில் வந்து பாதி சொரக்காய் மட்டும்தாங்க எடுக்க போகிறேன். இந்த பாதி சொரக்காயோட தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா உள்ளே உள்ள வித்து பார்ட்டே நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்ல ஒரு கிரேட்டரில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைனாக கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளாடி நமக்கு இந்த தக்காளி வந்து இந்த மாதிரி ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், நீரெல்லாம் விட்டு. இப்போ இது கூட ஒரு பெரிய கப்புக்கு ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா கொதி நல்லா கொதி வரணும், சரிங்களா? அது வரைக்கும் இதை நல்லா கொதி வர வச்சுருங்க. இது கொதி வர முன்னாடி நாம் நம்மளோட சொரக்காய் வடையை ரெடி பண்ணலாம். இப்போது சொரக்காய் கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சாட் மசாலா, மிளகாத்தூள் பொடி, கரம் மசாலா, கூடவே கொஞ்சம் ஓமம், கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தனியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூடவே ஒரு பவுல் அளவு கடலை மாவு போட்டு இதை நல்ல பக்குவமாக பிசையணுங்க. கூட கொஞ்சமாக சோடா சேர்த்தா போதும், சாஃப்ட்னஸ்க்காக வேண்டி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பக்குவமாக பிசைஞ்சிடுங்க. இது கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. இது இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வடை ஷேப்பில் அழகாக வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எண்ணெய் சட்டியில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. பொரித்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, நம்மளோட சொரக்காய் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், சொரக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் நம்மளோட கிரேவிக்கான பேஸ்ட்டும் ரெடியாக கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொதித்த பேஸ்ட்டு கூட நாம் இந்த வடையெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அது நல்லா ஒரு கொதி திரும்ப வர வரைக்கும் விட்டுறலாம், சரிங்களா? ஒரு கொதி வரும்போது அந்த நீர் வந்து இந்த வடைக்குள்ளே இறங்கி சாஃப்ட்னஸ் இருக்கும். கொஞ்சமாக தனியாக தூவுங்க. இப்போ நம்மளோட சூப்பரான சுட சுட சொரக்காய் வடகறி ரெடிங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக பாருங்கள். ஒரு ஸ்பூன்லேயே லைட்டாக வச்சாலே வருது பாருங்கள். இவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.